மருத்துவமனைகள் திறந்தேன். அதுக்கு முன்ன நாள் சேலத்துல முள்ளமரோடு காலனியில இந்த மாதிரி தொடர்ச்சியா போயிட்டே இருக்கிறோம். இப்ப போறப்பெல்லாம் எல்லா ஆஸ்பத்திரியிலும் இந்த 977 பேர்ல யாராவது ஒரு 5-4 பேர் அங்க இருக்கிறாங்க. அவங்க முதல்ல வழிமறிச்சு என்ன ஆச்சுன்னு முறைச்சவங்க இப்ப அன்போட ஏதாவது ஒரு ரோஸ் எடுத்துட்டு வந்து இல்ல ஏதாவது ஒரு பூ எடுத்துட்டு வந்து கொடுத்து thanks சொல்றேன், நன்றி சொல்ற ஒரு விஷயத்தை எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். இது உண்மையிலேயே இந்த துறையில் மட்டுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ கூட MRP மூலமா இன்னொரு 4-5 இனங்களுக்கான பணியாணைகள் விரைவில் வழங்கப்பட போகுது. 986 மருந்தாளுநர்கள் பணியிடங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கோர்ட்ல ஒரு கேஸ் விரைவில் முடிஞ்சிருச்சுன்னா இந்த எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் முன்னாடியே கொடுக்கணும்னு ஏராளமான முயற்சிகளை எடுத்தோம். இன்னும் முடியல. நேமா தேர்தல் இன்னும் 2-1 நாள் அறிவிச்சிருவாங்க போல இருக்கு. அதுக்குள்ளவே கொடுத்து முடிச்சிடணும்னு ரொம்ப பெரிய அளவில் ஆசைப்பட்டோம். அதனால அந்த 986 மருந்தாளுநர்களுக்கு எல்லா பணிகளும் முடிந்து தயார் நிலையில் இருக்கிறது. இது எல்லாருமே அந்தந்த துறையில இருக்கிறவங்க ஒருத்தருக்கு வேலை கொடுத்தா இன்னொருத்தர் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, உடனே கேஸ் போயிடறாங்க. 1021 மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா 40 கேஸ் இருந்தது. அந்த 40 கேஸை தாண்டி அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 986 பேர்ல கூட என்ன கஷ்டம்னா மெரிட் மார்க் கேட்கறாங்க. இப்போ நம்ம அலுவலகத்துல என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு அந்த மார்க் கொடுத்தா அது அநீதிங்க அப்படின்றாங்க. செவிலியர்களுக்கு கொடுக்கலாம், அவங்க வந்து உயிரை பணம் வச்சு வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு தரலாம், தப்பு இல்லை. டாக்டர்களுக்கு கொடுக்கலாம், துப்புரவு பணியாளர்களுக்கு தரலாம், காவலர்களுக்கு தரலாம், மருந்தாளுநர்களுக்கு இல்ல, பார்த்தே இல்லை, அவங்களுக்கு பங்களிப்பே இல்லை, அவங்களுக்கு ஏன் தரணும் அப்படின்றாங்க. நியாயமாவும் தோணுது. அதனால இப்ப அந்த கேஸ் சிக்கல் இருக்கு. அது முடிஞ்சிருச்சுன்னா ஒரு 986 மருந்தாளுநர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள். அதே மாதிரி இன்னமும் ஒரு 1066 சுகாதார ஆய்வாளர்களும் அது மாதிரி ஒரு வழக்கு, அதுவுமே விரைவில் ஒரு மாத காலத்துக்குள் எல்லாம் முடிவடையும் நினைக்கிறோம். அது இல்லாம 2251 கிராம சுகாதார செவிலியர்கள் இதுவுமே தயாரா இருக்கு. இதுவும் ஒரு மாச காலத்துல வந்துடும். ஆக MRP மூலம் 2251 கிராம சுகாதார செவிலியர்கள், 986 மருந்தாளுநர்கள், 1066 சுகாதார ஆய்வாளர் பணியிடங்கள் இன்னும் ஒரு மாத காலத்தில் தமிழ்நாட்டில் நிரப்பப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாமே அன்பர் உதயகுமார் சொன்னது மாதிரி வெளிப்படையான பணி வழங்குதல், எந்த விதமான சிபாரிசுகளுக்கும் இடம் தராமல் எந்த விதமான, அதாவது வேற நீங்க ஃபில் பண்ணிக்கங்க, இது மாதிரி எந்த விதமான ஒரு முறைகேட்டுக்கும் வழி இல்லாமல் இந்த பணியிடங்கள் தமிழ்நாட்டில் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த நிகழ்ச்சியில சொல்றது சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டேன், இருந்தாலும் நான் காலையிலே நினைச்சேன், இந்த ஈவினிங் வந்து பொருத்தமான இடம், இதை போய் சொல்றதுக்கு தகுதியான இடம், டாக்டர் ரவீந்திரனும் சாந்தியும் நடத்துற இந்த நிகழ்ச்சியில போய் சொன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் காலையில நினைச்சேன். இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு இந்த ஒரு இது வேணும், இந்த என்ன நியூஸ், அது பிரேக் நியூஸ் வேணும். அதனால காலையில தொடர்ச்சியா வம்படிச்சதால சொல்லிட்டேன். இருந்தாலும் திரும்பவும் சொல்றது பெருமையா நினைக்கிறேன். 2015 MRP சார்பில் நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்களின் எண்ணிக்கை 7103 பேர். 7103 பேர் 2015 பண்ணாங்க. 2015ன்னா உங்களுக்கு தெரியும் யார் ஆட்சின்னு தெரியும். இந்த ஆட்சி யாரு, எந்த கட்சி ஆண்டது, யார் முதலமைச்சர், இது கணக்கில்லை. அந்த பணியாற்றியவர்கள் நம்முடைய தமிழினத்தை சேர்ந்த, தமிழகத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள். அந்த வகையில கடந்த 15ஆம் தேதி வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து இதுவரைக்கும் அந்த காலமுறை ஊதியத்தில் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் 4501 பேர் காலமுறை ஊதியத்தில் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுல ஒரு சந்தோஷமான செய்தி, அவ்வப்போது ஏற்படுகிற காலி பணியிடங்களை பொறுத்து அவருடைய பணி நியமனங்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று வரை காலி பணியிடங்களாக இருக்கிறவை 483 பணியிடங்கள். இந்த 483 பேருக்கு நாளை காலை 10 மணிக்கு காலமுறை ஊதியத்தின் கீழ் அவர்கள் பணியில் நியமிக்கப்படவிருக்கிறார்கள். அதோடு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. எல்லாம் நீங்க ஒரே இடத்துல வேலை செஞ்சீங்க. ராஜீவ்காந்தியில வேலை செய்யும் போதோ ஸ்டான்லி